ஆனாலும் படிச்சவங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்குதான்னா வேலை இல்லை. வேலை இல்லா திண்டாட்டம் என் பாட்டன் வைகுந்தம் வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. எங்க போய் சொல்ல? ஆனாலும் ஒரு வாத்தியார் என்ன பண்றாரு, வாத்தியாருக்கு படிச்சுட்டு வீட்டிலே இருக்கிறாரு ரொம்ப வருஷமா.
ஆ. சரி.
மனைவி பார்த்தாங்க, ஏய்யா உன்னை கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து வாத்தியாருக்கு படிச்சேன் படிச்சேங்கிற ஒரு வாத்தியார வேலையா போனதே இல்லையே, இப்படி வீட்டிலே இருக்கிறியப்பா, அந்த வாத்தியார் வேலைக்கு தான் போவியா, வேற வேலை பார்க்கப்படாதா அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப கோவமா திட்டி பிடிச்சி.
ஆ. அதுதானே. சரி.
சரி கோவிச்சுக்கிட்டு வேற ஏதாவது வேலை தேடுவோம்னு போயிருக்கிறாரு. போற வழியில ஒரு மாடு ஒன்று கட்டி கிடந்திருக்கு. கட்டி கிடந்த மாட்டுக்கிட்ட ஒரு விளம்பர பதாகை இருக்கு. அதுல மாட்டை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும். இது மூணையும் செய்து விட்டால் 1,00,000 ரூபா பரிசு. எவ்வளவு பெரிய ரூபா, 1 லட்சம்.
பரவாயில்லையே. ஆ.
ஆமா, சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறான், இதுல 1 லட்சம் கொடுக்குறான் இல்ல.
பரவாயில்ல.
அதனால சரின்ட்டு போய் பக்கத்துல உட்காந்து எப்படியா இந்த போட்டியில கலந்துக்கோமேன்னு மெதுவா போய் பக்கத்துல உட்காந்து மாட்டுக்கிட்ட என்னமோ சொல்லியிருக்கேன்.
ஆ.
அந்த ஆளு சிரிச்சிருச்சு.
சரி, இங்க வர்றா.
அப்புறம் என்ன சொன்னாருன்னு தெரியல, அழுது இருக்கு.
ஆ.
அப்புறம் ஏதோ சொல்லியிருக்கேன், அத்துக்கிட்டு ஓடிருச்சு. பரிசை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு.
ஆ.
வீட்டுக்கு வந்தா பாருங்க, அந்த வீட்டுக்காரம்மா கேட்குது, என்னய்யா திடீர்னு 1 லட்சம் ரூபாய் வந்திருக்க, ஒத்த ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லாம இருந்தவன் திடீர்னு 1 லட்சம் ரூபாய் சந்தேகம் வரும்ல.
ஆமாம்.
வரணும், சந்தேகம் வரணும். எதுக்கெல்லாம் சந்தேகம் வரணுமோ அதுக்கு வரணும். சந்தேகம் வரக்கூடிய இடத்துல வராம வந்தா, வராத இடத்துல வந்தா தப்பு. இப்ப கேட்டோன்னே அவர் சொன்னாரு, ஒண்ணும் இல்லம்மா, ஒரு மாட்டுக்கு ஒரு போட்டி அறிவிச்சிருந்தாங்க, அந்த போட்டியில கலந்துக்கிட்டு அதுல வெற்றி பெற்றேன், 1 லட்ச ரூபா பரிசு.
ஆ.
என்னையா போட்டி? மாட்டை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும்.
ஆ.
அப்படி என்னையா சொல்லி மாட்டை சிரிக்க வச்ச அப்படின்னு அந்த அம்மா கேட்கிறா. மெதுவா சொன்னார் அந்த ஆளு வாத்தியார். மெதுவா மாடு பக்கத்துல போய் உட்கார்ந்து காதுகிட்ட சொன்னேன்.
எப்படி?
மாட்டு காதுகள என்ன தெரியுதா, நான் தான் வாத்தியாருன்னு.
ஆ. சரி.
என்னைய பார்த்து நக்கலா சிரிச்சிச்சு, நீ எல்லாம் வாத்தியாராங்கிற மாதிரி.
சரி.
அப்புறம் மெதுவா நீ என்ன படுத்தின பாட்டையும் நான் பட்ட கஷ்டத்தையும் சொன்னேன்.
ஆ.
அவரே அழுகே அழுதுருச்சு.
ஆ.
அப்புறம் கேட்டேன் மெதுவா, நீ வேணா வாத்தியார் வேலைக்கு வர்றியானே. போதும்டா சாமின்னு அத்துக்கிட்டு ஓடிடுச்சு.
அத்துக்கிட்டு ஓடிடுச்சு.
நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. இப்படி எல்லாம் வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலைன்னு ஒரு பழமொழி உண்டு. ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்? வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலைன்னு ஒரு பழமொழி உண்டு. அப்படின்னா திருடன் என்ன போக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க அந்த காவல்துறை அதிகாரிகள்.
ஆமாம்.
வாக்கு ஜாலங்களை தெரிந்தவர் தான் ஆசிரியர். ஆசிரியர்னா என்ன அர்த்தம்? ஆசிரியர்னா குற்றம், ரியர்னா களைவது. மாணவர்களுடைய குற்றங்களை களைந்து இந்த சமுதாயத்தில் தெளிவுபட வைப்பது ஆசிரியருடைய வேலை. அதுதானே மகத்தான பணி.
ஆமாம்.
நிலைமை அப்படியா இருக்கு. என்னை எல்லாம் பள்ளிக்கூடத்தில் கொண்டு விடும்போது எங்க அப்பா வாத்தியார்ட்ட சொன்ன வார்த்தை, வாத்தியார் ஐயா இந்த பயலை பாருங்க, சொல்லு பேச்சு கேட்கறேன் இல்லை, தங்குறானும் இல்லை, வீட்டில் ஓடிட்டே திர்றேன், இவனை ஒழுங்கா அடிச்சு படிக்க வைங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க, தோலை உரிச்சிருங்கன்னு சொல்லித்தான் விட்டார்.
ம். அப்ப
வாத்தியார் நம்மளெல்லாம் அடிச்சிருக்கிற அடி கொஞ்சமா நெஞ்சமா, குச்சை ஓங்கும் போதே கையை இப்படி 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 இழுத்தமில்ல, பிடிச்சி வச்சு புறங்கையிலே அடி வாங்கி.
ம். ம்.
நான் நினச்சி பார்க்குறேன் ஒவ்வொரு நாளும் நம்மளெல்லாம் இங்கே இருக்கவும் எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அடி வாங்கியிருப்போம்.
ஆமாம்.
வாத்தியாருங்க நம்மளை அடிச்சு அடிக்கி நம்மெல்லாம் காவல்துறையில் புகார் பண்ணியிருந்தா எந்த வாத்தியாராவது ஊருக்குள்ள நடமாட முடியுமா?
முடியாதுல்ல.
முடியாது. சரி, ஒருவேளை வாத்தியாருங்க நம்மளை அடிக்காம விட்டுருந்தா நம்ம இந்த அளவுக்காவது வந்திருப்போமா?
முடியாதுல்ல.
அப்போ வாத்தியார்களுக்கு நமக்கும் ஒரு உறவு இருந்தது, அது சரியா இருந்துச்சு, சரிதானே?
ஆமாம்.
இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை.
ஆ.
பள்ளிக்கூடத்தில் கொண்டே பிள்ளைய விடும்போது அவங்க அப்பா சொல்றாரு, வாத்தியார் ஐயா இந்த பயலை நல்லா படிக்க வைங்க, பார்த்துக்குங்க, எதுக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆ. ஆ. ஏன்?
ஏன்னா அவன் ஒரு மாதிரியான ஆளு, நாளைக்கு என்னைய குறை சொல்லாதீங்கன்னு சொல்லி விட்டுட்டு வராங்க.
ஆத்தாடி.
அப்புறம் எங்கே பிள்ளைகளுக்கும் வாத்தியார்களுக்கும் ஒற்றுமை வரும்? மாணவர்கள்லாம் நின்றுக்கிட்டு படிக்கிறேன், உட்காந்துக்கிட்டு படிக்கிறேன், படுத்துக்கிட்டும் படிக்கிறேன், இல்லைன்னா உருண்டுக்கிட்டும் படிக்கிறேன், திரும்பிக்கிட்டும் படிக்கிறேன். வாத்தியாருக்கு வாயை திறக்க முடியல. எங்கே போயிருச்சு நிலைமை? நம்மெல்லாம் படிக்கும்போது பாட புத்தகத்தில் ஒரு கதை இருந்துச்சு தெரியுமா?
எப்படி?
ஒன்றாவது ரெண்டாவதுல பாட்டி வடை சுட்ட கதை. என் அறிவார்ந்த தமிழ் சமூகமே சிந்தித்து பாருங்கள். பாட்டி வடை சுட்ட கதை. ஒரு கிழவி வடை சுடுவா, காக்கா ஒடியாந்து கிழவிக்கு தெரியாம வடையை தூக்கிட்டு போய் மரத்து மேலே உட்காரும். அங்கே ஒரு நரி வரும். நரி வந்து காக்காயை பார்த்து சொல்லும், நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறா, ஒரு பாட்டு பாடு நானும் கேட்கிறேன்னு நரி சொல்லும். நரி பேச்சை நம்பி காக்கா வாயை பொழக்க வடை கீழே விழுக நரி தூக்கிட்டு ஓடி போயிடும். இதுதானே பாட புத்தகத்தில் இருந்துச்சு.
ஆமா.
இந்த பாடத்தின் விதமாக நமக்கு கற்றுக் கொடுத்த கருத்து என்ன? நம்ம கற்றுக்கிட்ட கருத்து என்ன சொல்லுங்க பார்ப்போம். இந்த பாடம் நமக்கு பள்ளிக்கூடத்தில் இருந்துச்சு. சின்ன வயசுல பிஞ்சு மனசுல நல்லதை விதைக்கணும், நஞ்சு விதைக்கப்படாது. எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க தெரியுமா? பாட்டியை ஏமாத்த காக்கைக்கு சொல்லி கொடுத்து, காக்கையை ஏமாத்த நரிக்கு சொல்லி கொடுத்து, அந்த கதையவே படிச்சு வளர்ந்த இந்த நாட்டில் மனுஷன் பூரா ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்திக்கிட்டே இருக்கேன். ஒருத்தன் கூட உண்மையா இல்லை. மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயலே, மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையா இருக்கு. பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. நெஞ்சு பொறுக்குதில்லையே நிலைகட்ட மாந்தரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதில்லை என்று பாடினான் பாரதி. இதே கதையை சீனா வச்சிருக்கேன், சைனாவில். அது கம்யூனிச நாடு. அங்கே வச்சிருக்கேன் பிள்ளைகளுக்கு பாடமா அந்த கதையை. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அங்கேயும் ஒரு கிழவி வடை சுடுறா, அங்கேயும் ஒரு காக்கா வருது.
ஆ சொல்றா.
ஆனா பாட்டியை ஏமாத்த வைக்கல அவன் பாடம். எப்படி வச்சிருக்கான் பாருங்க. பாட்டிக்கிட்ட போய் காக்கா பேசுது, பாட்டி பசிக்குது வடை இருந்தா தர்றியா? பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறேன். உடனே கிழவி சொல்றா, உன் பசி எனக்கு புரியுது, ஆனாலும் நான் என்ன செய்ய, விறகு ஈரமா போச்சு, மழை பெஞ்சிருச்சு, அடுப்பு பத்த வைக்க முடியலன்னு கை விரிச்சா. உடனே காக்கா சொல்லுது, கவலைப்படாத பாட்டி, நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி விறகு இருக்கு, கொண்டாந்துறேன்னு விறகு கொண்டாந்து கொடுக்குது. உழைக்க சொல்லி கொடுக்குறேன். உழைத்தால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறணுமே. பாட்டியை சத்தமா கேட்குது காக்கா, பாட்டி விறகு கொடுத்தேன்னா வடையை கொடு. மெல்ல மெல்ல அடுப்பை பற்ற வச்சு வடையை சுட்டு ஒன்று கொடுத்தா. அந்த காக்கா வாங்கிட்டு போய் மரத்து மேலே உட்காந்துச்சு. சோதனைக்குனாலும் அங்கே ஒரு நரி வருது. ஆனால் அந்த காக்கா ஏமாறல.
ம்.
ஏன் தெரியுமா? இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாட்டு காக்கான்னா வாயை பொளந்திருக்கும். அது சைனா காக்கா வடையை காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாட முடிவடைகிறது. அது பாடமா இது பாடமா? எப்படி மாணவர்கள் செம்மையாக இருப்பாய்? என் அறிவார்ந்த தமிழ் பெரியோர்களே பதில் சொல்லுங்க. பள்ளிக்கூடத்தில் சாப்பிடும்போது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு ஒரு திருக்குறள் சொல்லிட்டு சாப்பிட்டான். இன்னைக்கு இருக்கா? என் அறிவார்ந்த பெரியோர்கள் பதில் சொல்லுங்க, இருக்கா இன்னைக்கு? ஏன் இல்லைன்னு நீங்க யாராவது கேட்டீங்களா? ஏன் எடுத்தவங்க சொன்னாங்களா? எடுத்தவங்களும் சொல்லலை, இருந்தவங்களும் கேட்கல, எவன் வேணாலும் எதை வேணாலும் செய்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. மாணவர்கள் எப்படி செம்மையாக இருப்பார்கள்? இன்னைக்கு பள்ளிக்கூடத்து பாடத்தில் ஒரு சேர்த்திருக்காங்க, சீட்டாடுவது எப்படி அப்படின்னு பாடம் சேர்த்தாச்சு.
சீட்டாடுவது எப்படின்னு பாடம் சேர்த்தாச்சு. நான் நினைக்கிறேன் எப்படி இன்னொரு வருஷத்துல சாராயம் காய்ச்சறது எப்படின்னு சேர்த்தாலும் சேர்ப்பாங்க. சாராயம் படுத்தின பாடு பாத்தியில்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால.
ஆமா.
ஆறா ஓடுதே, எங்க போய் சொல்ல? ஐயாவுக்கு கோவம் வந்துருச்சு நான் பேசணும்னு. என்ன செய்ய? ஆமா, எத்தனை விஷயங்கள் இருக்கு. அத்தனையும் அப்பன் புள்ளவோட உறவுல ஒற்றுமை இல்லை. அப்பா சொல்ல புள்ள கேட்கல. 5 வயசுல புள்ள சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பாவோட அப்பா உலகத்துல யாரும் பெருசு இல்லை, எங்க அப்பா தான் தங்கமானவர்னு 5 வயசுல.
ஆ.
10 வயசானவன்னு சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்பா கத்துவாரு, புத்தி சொன்னா பிடிக்கல. 15 வயசுல அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரர் சொல்லி வை, தேவையில்லாம நம்ம விஷயத்துல தலையிடுறாருங்கிறேன். அப்புறம் 20 வயசானவனே தலையில அடிச்சுக்கிறான், எப்படிம்மா அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண, ஐயோ கடவுளே.
ஓ.
அப்புறம் 30 வயசானவன்னு சொல்லுவேன், நான் எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க, ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம்ங்கிறாரு, லூசு மாதிரி பேசுறான்றேன். மண்டையில முடி வெட்டிக்கிட்டு வாங்கடான்னா கோடு போட்டு ரோடு போட்டு, நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு. என் அறிவார்ந்த பெரியோர்களை, கோடு போட்டதுனால வருமானம் வருதா இல்ல அறிவு தெளிவு வருதா?
இல்லையே.
ஒரு கன்றாவியும் இல்லை. சிகை அலங்காரம் என்பது முக அழகை காட்டுவது. ஆனா அலங்கோலமா திருறாங்க. கேட்டா நாகரிகம்னு ஒத்த வார்த்தை. அவங்க செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு போட்டு கூட்டிட்டு வர்றா. எதுக்கு அந்த கோடுன்னு அவங்களுக்கும் தெரியாது, அந்த தாய்க்கும் தெரியாது. எப்படி போயிருச்சு நம்ம நாட்டோட கலாச்சாரம், பண்பாடு, பக்தி, இலக்கியம் அத்தனையும் மாறி போயிருச்சு. 40 வயசானா கல்யாணம் அவனுக்கும் புள்ள ஒட்டி வந்துடும். அந்த நேரத்தில் சொல்லுவான் பாருங்க, ஏன்டா அந்த பாடுபடுத்துறிய, அந்த காலத்துல அவளை வறுமையிலையும் எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுமே. எப்ப 40 வயசுல 5 வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்க 35 வருஷ இடைவெளி தேவைப்படுது. இது யதார்த்தம், இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை என்ப யதார்த்தத்தை உணர்ந்து வாழ்வோம். அதுதான் வாழ்க்கைக்கு சிறந்தது. அத்தனைக்கும் காரணம் காசா லேசா, காசா லேசா, காசா லேசா. காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கும், காசு இல்லாதவனை கழுத கூட எட்டி உதைக்கும். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல.
காசு போன தெரியல.
காசு இருந்தா போதும், என்ன வேணாலும் செய்வோம் நம்ம. ஆனாலும் பணத்துக்கு மயங்காத இந்த உலகத்துல உண்டோ? பணம் பத்தும் செய்யும், பாதாள வரைக்கும் பாயும். இருந்தாலும் பணம் பந்தியிலே, பணம் பந்தியிலே, குணங்குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அதை பார்த்து.